வணக்கம் நண்பர்களே, வெற்றி துளசி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம மதி தான் அஞ்சலி அப்படின்னு வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அஞ்சலியா இருக்க நம்ம மதியோட பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்ததுனே சொல்லலாம். திக்கு முக்காடி பேசி எல்லாத்தையும் வந்து புதிய மதி அப்படின்னு வந்து அஞ்சலி நம்ப வச்சுட்டாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய விஷயம், அஞ்சலி தான் வந்து நம்ம மதியாட்டு வந்து நீ நடிச்சிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு வந்து இது துளசியோட வேலை தான். துளசி ஐடியா கொடுத்து தான் நம்ம அப்பா வந்து சிவராமனை வந்து இந்த பாடுபடுத்தின அந்த மகேஷுக்கு ஒரு பாடம் கற்பிக்க தான் வந்து நம்ம அஞ்சலி வந்து மதியாட்டு நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதோட என்ன ஒரு பெரிய ஷாக்கிங்கான நியூஸு, நம்ம சிவராமனும் உயிரோடி தான் இருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தா நம்ம அஞ்சலி செத்தது மாதிரி நடித்தது எல்லாமே துளசியோட செட்டப்பு தான். இது துளசியோட மாஸ்டர் பிளானுன்னே சொல்லலாம். அஞ்சலி வந்து நம்ம மகேஷை பயங்கரமாக ஏமாத்திட்டாங்க, மதியாட்டு வந்து நம்ப வச்சுட்டாங்கன்னு சொல்லலாங்க. மதியாட்டை இருந்து நம்ம சிவராமனை அவர் என்னதெல்லாம் கொடுமைப்படுத்தினாரு, சிவராமனுக்கும் உனக்கும் உள்ள தொடர்பு என்ன, அந்த ரகசியத்தை தான் வந்து தெரிஞ்சிக்க எங்கள் அப்பாவுக்கூட நீ எதுக்காக எங்கள் அப்பாவை இப்படியெல்லாம் பண்ணுற மகேஷ், அந்த ரகசியம் என்ன அப்படின்னு வந்து தெரியறதுக்கு தான் மதியாட்டு வந்து நடிக்கிறாங்க நம்ம அஞ்சலி. துளசி தான் வந்து துளசி கிட்ட எல்லா வந்து விஷயத்தையும் சொல்லி நம்ம அஞ்சலி வந்து அழ நேரம், நீ அழாத அஞ்சலி, நம்ம இவ்வளோ படிச்சிருக்கோம், நம்ம இந்த மகேஷை வந்து எப்படி ஓரங்கட்டணும்னு எனக்கு தெரியும். அவன் வந்து நீ வீட்டில் இருக்கிறது வரை உன்னை சுற்றி கேமரா வச்சு நீ என்ன பண்ண ஏது பண்ண நீ வேவு பார்த்துட்டு தானே இருந்தா. இந்த மகேஷுக்கு ஒரு சரியான பதிலடி கொடுக்கணும்னா நீ வந்து இறந்தது மாதிரி ஒரு ஆக்டிங்கை அவன் கண்ணு முன்னாடி போடணும், அதோட அவன் நடுங்கி போகணும். அஞ்சலி இந்த உலகத்தை விட்டு பொய்யாச்சு அப்படின்னு வந்து மகேஷை நம்ப வைக்கணும். அப்படி நம்ம அஞ்சலிக்கு ஐடியா கொடுத்து அஞ்சலி வந்து கேஸ் சிலிண்டரை வச்சு வெடிக்க வச்சு தான் வந்து இறந்தது மாதிரி ஒரு ஆக்ஷனை போட்டு வந்து நம்ம மகேஷை வந்து நம்ப வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். அஞ்சலியை நம்ம மதி கெட்டப்பில் அவங்க வந்து மீன் ஃபிஷ்ஷு கருவாடு அப்படி எல்லாம் திங்க வச்சு நம்ம மகேஷை வந்து அலற விட்டுட்டாங்க நம்ம அஞ்சலி. ஒரு கட்டத்தில் மகேஷ் வந்து இல்லாத நேரம் அஞ்சலியும் நம்ம மதிய துளசியை வந்து கட்டி பிடிச்சி சொல்கிறாங்க, அக்கா நீ போட்ட மாஸ்டர் பிளான் ஒர்க் அவுட் ஆகிட்டு இந்த மகேஷ் வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு வந்து சொன்னாரு. ஆமாம், நீனும் சூப்பராக நடிக்க அஞ்சலி அப்படின்னு வந்து நம்ம துளசியை வந்து சொல்லி வந்து சந்தோஷப்படுறாங்க. அஞ்சலியா இருந்து நீ எதையுமே சாதிக்க முடியாத விஷயத்த நீ மதியாட்டு இருந்து சாதிப்ப அஞ்சலி, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு வந்து துளசி வந்து சொல்றாப்புல. நம்ம துளசி தான் எக்காரணம் கொண்டோம் நீ வந்து அஞ்சலி தான் அப்படின்னு வந்து இந்த மகேஷுக்கு சந்தேகம் வரக்கூடாது. சாப்பாட்டுல இருந்து பேச்சிலிருந்து உன்னோட ஹேர் ஸ்டைல் அது இதுன்னு எல்லாத்தையும் நீ சேஞ்ச் பண்ணி டிஃபரெண்ட்டாக வந்து காட்டணும். அப்பதான் இந்த மகேஷ் வந்து நம்புவான் அப்படின்னு வந்து போட்டு கொடுத்த ஸ்கெட்சு ஒர்க் அவுட் ஆகிட்டுங்க. நம்ம அப்பாவுக்கு என்ன நடந்துச்சு, எதுக்காக இந்த மகேஷ் வந்து இப்படியெல்லாம் பண்ணுறான், எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு இதே வழிதான் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிட்டாங்கங்க. அதே நேரம் மகேஷ் வர ஆரம்பிக்காங்க. அக்கா நீ வந்து கரெக்டாக வந்து நடிக்க ஆரம்பிச்சிருவோம், நான் வந்துட்டாரு அப்படின்னு வந்து சொல்லவும் பழையபடி மதியாட்டு நம்ம அஞ்சலி மாறிட்டாங்க. துளசியை வந்து மதிய சந்தேகப்படுற மாதிரியே வந்து மகேசன் நம்ப வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம மகேஷ் தனியாக வந்து அஞ்சலியை கூட்டிகிட்டு போய் சொல்கிறாங்க, இந்த பாரு மதி, நீ வந்து உன்னை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா இந்த துளசி இருக்காளே அந்த அஞ்சலியை விட கெட்டிக்காரியாக இருக்கா, அவள் கண்டிப்பாக வந்து துருவி துருவி உன்னை நோண்டி நொங்கு எடுத்த மாதிரி கொஸ்டின் கேட்பா. கடைசியில் நீ வந்து என்னோட அஞ்சலியே, என் தங்கச்சி அஞ்சலியே இல்லை, மதி அஞ்சலியே இல்லை, நீ வேற ஒரு லேடி அப்படின்னு வந்து உன்னை வந்து எங்கே போட்டு உடைச்சிட்டாலோ அப்போவே வந்து மொத்த குடும்பமும் என்னை வந்து பிடிச்சி உழுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் எனக்கு இவங்களெல்லாம் பார்க்க பயமாக இருக்குது. அதில் வேற இப்போ நம்ம வீட்டிலே இங்கே வந்து கூட இருக்க நேரம் என்ன வந்து இவங்க எப்பண்டா போவாங்கன்னு இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம மதியை பார்த்து வந்து சொல்லுறாங்கங்க மகேஷ். இந்த சைடு பார்த்தா நம்ம லட்சுமி அம்மாவுக்கு ஒரு பயங்கரமான ஷாக்கிங்கான நியூஸ் வந்து வருது. அதிகாரிகள் வந்து பிளட் டெஸ்ட்டு வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்து நம்ம சிவராமனுக்கு உடம்பு வந்து சிதைஞ்சிருந்ததுலேருந்து எடுத்த பிளட் குரூப்பும் ஒரிஜினலாக நம்ம சிவராமனோட பிளட் குரூப்பும் மேட்சே ஆகலைங்க, ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதை சொல்லி அப்போ கண்டிப்பாக அவர் உயிரோடு தான் இருக்கார், இது வேற ஒருத்தரோட உடம்பு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதோட வந்து நம்ம மகேஷும் வந்து அஞ்சலியும் வந்து நேராக லட்சுமி அம்மா வீட்டுக்கு போக நேரம் இந்த ஷாக்கிங்கான நியூஸு நம்ம மகேஷுக்கு தெரியுது. என்ன, சிவராமன் வந்து உயிரோடி தான் இருக்கா அப்படின்னு வந்து தெரிஞ்சு அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ நம்மளை பற்றி ரகசியம் எல்லாம் இந்த சிவராமனுக்கு தெரியுமே, அவன் கண்டிப்பாக போட்டு உடைச்சிடக்கூடாது, அவன் எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி அவனை கொன்னுடணும், இல்லாட்டுனா நம்மளோட குட்டு வெளிப்பட்டுரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து மகேஷ் வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம மகேஷுக்கு மூஞ்சி விருணி கோணலா போகுது. நம்ம லட்சுமி அம்மா பார்க்குறாங்க, ஏன் உங்க மாப்பிள்ளை வந்து நம்ம மாப்பிள்ளை ஏன் இவ்வளோ வருத்தப்படுறாரு, நம்ம கணவர் வந்து உயிரோடு இருக்கிறத தெரிஞ்சு இவர் சந்தோஷப்படுவாருன்னு பார்த்தா இவருக்கு மூஞ்சி ஏன் இப்படி வந்து இருக்குது அப்படின்னு வந்து சும்மா கடுப்பாவிடுறாங்க நம்ம லட்சுமி அம்மா. கூடவே வந்து நம்ம அஞ்சலியும் இவன் தான் அந்த வேலையெல்லாம் அப்பாவை பண்ணுனது, அதனால தான் இவனுக்கு கோபமாக இருக்குது, ஆனால் நீ கவலைப்படாதம்மா, நம்ம அப்பாவை இந்த வேலையை பண்ணவனை நான் வந்து விடமா போகிறது இல்லை அப்படின்னு வந்து நம்ம அஞ்சலி நினைக்கிறாங்க. நம்ம மகேஷ் உடனே வந்து நம்ம லட்சுமி அம்மாவை பார்த்து கேட்குறாங்க, என்னத்தை நீங்கள் சொல்கிறீங்க, நம்ம மாமா உயிரோடி தான் இருக்காரா? மாப்பிள்ளை நாங்கள் அவர் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கோம், அவர் உயிரோடி தான் இருக்காருன்னே, கண்டிப்பாக அவர் உயிரோடி தான் இருப்பார், ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் அவர் எங்களெல்லாம் விட்டுட்டு போகக்கூடிய ஆள் இல்லை.
என் உள் மனசு அவர் இருக்காருன்னு தான் ஆழமா நம்பிட்டு இருந்து அதே மாதிரி தான் இப்போ வந்து விஷயமும் வெளியே வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அதே நேரத்துல பார்த்தோன்னா நம்ம மகேஷ் வந்து சிவராமனை அவங்க தாங்க அடைச்சி வச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். அவங்க அடைச்சி வச்சிருந்த ரூமுக்கு போறாங்க. அங்க வந்து சிவராமனை வந்து காட்டுறாங்க. சிவராமனுக்கு வந்து ஃபேஸை எடுத்துட்டு, நீ வந்து ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டானி, உன் குடும்பம் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அழ வச்சு உனக்கு காரியம் பண்ணி நான் வந்து சந்தோஷப்பட்டேன். ஆனா இப்போ நீ உயிரோடு இருக்க விஷயம் உன் குடும்பத்துல எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிட்டு, எப்படிதான் உன் மாப்பிள்ளை வெற்றி வந்து துருவி துருவி நோண்டி நொங்கு எடுத்துறாப்புல, இப்போ என்னோட ரகசியமும் இன்று வெளியே பட்டுரும், இனி உன்னை கொல்லதுதான் இதுக்கு சரியான வழி அப்படின்னு வந்து சொல்றாங்க. உனக்கு நீ இறந்ததா ஒரு பாடியை நான் கொடுத்தேன்ல சிதஞ்சி, அந்த வந்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டு அந்த பிளட் குரூப்பும் உன்னோட பிளட் குரூப்பும் மேட்ச் இல்லை, அதனால கண்டிப்பா நீ உயிரோடி தான் இருக்க அப்படின்னு வந்து எல்லாத்துக்குமே வந்து ரகசியம் தெரிய வந்துச்சு. அப்பந்தான் நம்ம மகேஷ் வந்து சொல்றாங்க, யாரு எந்த உண்மையை கண்டுபிடிச்சாலும் ஒரு பிரோஜனம் கிடையாது, உன்னை நான் வெளியே விட்டேன் தானே எல்லாத்துக்கும் வந்து நீ இருக்கிறது தெரிய வர, நீ என்ன ரகசியத்தை சொல்லுவ என்னை பற்றி, ஆனா நான் உன்னை வெளியே விட போறது இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க மகேஷ். நீ சாக வர இங்க தாண்டா இருக்க போற, இங்கேயே இருந்து செத்து போற, உன்னோட ரகசியமும் இங்கேயே இதோட புதஞ்சு போவோம், என்னை பற்றி நீ வெளியே யாருக்கிட்டையும் சொல்ல முடியாம நீ தவிச்சு தவிச்சு ஒவ்வொரு நாளும் உன் பொண்ணை நினைச்சும் அணு அணுவா நீ சாக போறடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அடுத்ததை பார்த்தா நம்ம முருகனோட அம்மாவை அடைச்சி வச்சிருக்க, அதுல போய் வந்து அதுல அவங்க கிட்டையும் பேசுறாங்க. நீங்க ரெண்டு பேரும் என்ன பிளான் போட்டாலும் நீங்க வந்து என் பிடியில இருந்து தப்பிக்க முடியாது, ஏன்னா என் ஒட்டுமொத்த சாம்ராஜ்யம் நீங்க நினைச்சா ஒரே நொடியில தவிடு பொடி ஆகும், ஆனா நான் அதுக்கு விட மாட்டேன், நான் கெட்டி காத்த என்னோட பணபலம் இதெல்லாம் வந்து சிதஞ்சு போக நான் விடவே மாட்டேன், நீங்க இங்கே கிடந்து சாக போறீங்க, நீ உன் மகனை பார்க்கவே முடியாது, அவருக்கு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பார்க்க முடியாது, இந்த மகேஷ் இருக்கிறது வரைக்கும் என் சாம்ராஜ்யம்தான், நான் எதையுமே உங்க ஆசைகளை நடக்க விட மாட்டேன், யாரு எது எந்த ரகசியம் ஏன் வெற்றி என்ன துளசி என்ன எத்தனை பேர் எதை கண்டுபிடிச்சாலும் சரி என்ன வந்து அசைக்க முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்கங்க நம்ம மகேஷ்.